வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பாத்திரம் கழுவுற லிக்விட் செய்ய போகிறேன், டிஷ்வாஷ். அது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் ஒரே ஒரு கெமிக்கல் போட்டு நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி மூணே மூணு பொருள் வச்சு உடனேயே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி டிஷ்வாஷ் எப்படி செய்கிறதுன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்கள் உங்கள் இப்போ அந்த வந்து எஸ்எல்இஎஸ் இது ஒரு கெமிக்கல் தான் பாட்டி போடுறேன், வேறு எதுவுமே போடலை. ஜி சால்ட்டு வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு, ஆனால் அதை நான் யூஸே பண்ணலை இது வரைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற சால்ட்டையும் நான் போட்டு பார்த்தேன், அது நல்லா வந்தது. அது வந்து நம்ம கைக்கு எதுவுமே ஒன்றுமே செய்யலை, ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்குது. நான் பத்து பதினஞ்சு வருஷமாக அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் அந்த லிக்விடு, அந்த dishwash liquid வந்து நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு கரெக்டாக காமிக்கிறேன், நல்லா பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப கெமிக்கல் எந்த கெமிக்கலும் போட வேண்டியதில்லை. ஒரே ஒரு எஸ்எல்இஎஸ் மட்டும் போட்டிங்கன்னா போதும். ஆர்ஓ வாட்ரு அதை வச்சு நான் எப்படி செய்கிறதுன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கெமிக்கல் கடையில் போனீங்கன்னா எஸ்எல்இஎஸ் உங்கள் கடைகளில் பக்கத்தில் ப கேட்டிங்கன்னா கிடைக்கும். கெமிக்கல் கடையில் எஸ்எல்இஎஸ் கொடுங்கன்னா ஒரு லிட்டர் பாட்டில் கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு லிட்டர் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க காமிக்கிறேன், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அலிவேரா ஜெல்லு மாதிரியே தான் இருக்கும் எஸ்எல்இஎஸ். இது ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் அப்பப்போ காலி ஆகிட்டா நிறைய வாங்கிட்டு வந்து வைக்க மாட்டேன், ஒரு ஒரு லிட்டர் தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஒரு லிட்டர் இது முடிஞ்சிருச்சுனாக்கா இன்னும் ஒரு லிட்டரு அப்பப்போ நான் கெமிக்கல் வாங்குறதுக்கு கடைக்கு போவேன். ஏன்னா பினாயில்லாம் பாட்டி செய்வேன். மேலே ஓயோ இருக்குது, ஓயோவுக்கு கெமிக்கல் வந்து நம்ம கொடுப்போம். பினாயிலு, அப்புறம் வீடு துடைக்கிறது, லைசால், இதெல்லாம் பாட்டியே வீட்டிலேயே செஞ்சுக்கிறேன். கடையிலலாம் வாங்கினா கட்டுப்படி ஆகாது, அதனால் வீட்டில் செஞ்சுக்கிறோம் பாட்டி. அது வாங்குறதுக்கு அப்பப்போ போவோம். அப்போ வந்து ஒரு ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதம் ஏழு மாதம் வரும் நம்ம கலக்கி வச்சுக்கிட்டோம்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் எஸ்எல்இஎஸ் இரநூறு எம்எல் ஊற்றுனீங்கன்னா எட் எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்றணும். ஐம்பது கிராம் வந்து சால்ட்டு சால்ட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் ஜெல் மாதிரி. உடனே நம்ம பாத்திரம் தேய்க்கலாம். ஓகேவா பாட்டி? இதை நான் இப்போ எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள், கவனமாக பாருங்கள். வீட்லேயே இதெல்லாம் செஞ்சுக்கலாம். நீங்கள் காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டியதில்லை. நம்ம கையும் நல்லாயிருக்கும். பாட்டி ஏன் இப்போ இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னாக்கா, நம்ம இல்லத்தரசிங்க எல்லாமே எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. பாட்டி வந்து என் என் வயசுக்கு நிறையா விஷயம் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம வீட்லேயே என்னென்ன செய்யணும், என்னென்ன பண்ணணும், எது எப்படி நம்ம காசை மிச்சம் பண்ணலாம், இது செஞ்சு நம்ம வீட்லேயே இதெல்லாம் நம்மளுக்கு நிறையா யூஸ் ஆகுது. பினாயில் வீட்டுக்கு நிறையா யூஸ் ஆகுது, ஹார்பிக் யூஸ் ஆகுது, பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் யூஸ் ஆகுது. முதல்ல சாம்பல் கரித்தூள் போட்டு பாத்திரம் விளக்கணும், இப்போ அதெல்லாம் போட்டு இது சோப்பு வச்சு பாத்திரம் விளக்கணும். இப்போ அப்படி இல்லை.
எல்லாம் குழந்தைங்கள்லாம் வளர்ந்துரும், அவங்களுடைய பழக்கம் வழக்கம் இப்போ வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. லிக்விட்டு வாங்கி பாத்திரம் தேய்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ யோசித்து பார்த்தேன், ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு இவ்வளோ ஆகுது, நம்ம அதை நம்மளே செஞ்சால் என்ன அப்படின்ட்டு நான் சோப்பு கற்றுக்கிட்ட இடத்துலையே இதையும் கற்றுக்கிட்டேன். அவங்க எனக்கு இப்படியும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரியும் செய்யலாம் அப்படின்னு. அது கரெக்டாக வந்துச்சு, அதே தான் நான் பயன்படுத்துகிறேன். இந்த சோ நம்ம கடையில் சோப்பு காலியாகிடுச்சு, நம்ம இந்த மாதிரி இல்லை எஸ்எல்இஎஸும் காலியாகிடுச்சுன்னா சோப்பு வாங்கி பாட்டி பாத்திரம் கழுவுனான்னா பாட்டி தான் கழுவுவேன், என் பொண்ணும் கழுவுவாங்க. இந்த நகம்லாம் எனக்கு அப்படியே கொட்டிடும், இந்த நகம்லாம் அப்படியே பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் எனக்கு சேராது. அதனால் பாட்டி இது மாதிரி செஞ்சு வீட்டில் சால்ட்டு வீட்டு சால்ட்டே போட்டு, அது கூட பயந்துக்கிட்டு அது போட்டாலும் ஜி சால்ட்டு போட்டாலும் அது சோடியம் அதிகமாக இருக்கும், நம்ம சாப்பிட்ற சால்ட்டில் சோடியம் இருக்காது. அதனால தான் நான் வீட்டில் போடுற சால்ட்டே போடுறேன். அது போட்டாலும் நகம் பிஞ்சிருமோன்னு பயந்துக்கிட்டு போட மாட்டேன். அதனால் எஸ்எல்இஎஸ் மட்டும்தான் போடுவேன். எப்படி நம்ம சோப்புக்கு ஒரே கெமிக்கல் இது போடுறனோ கிளாசிக் சோடா அதே மாதிரி தான். கிளாசிக் சோடா போடாமல் பெரிய கம்பெனியில் செய்கிறவங்க கூட கா கிளாசிக் சோடா இல்லாமல் சோப்பு செய்ய முடியாது. அவங்க நிறைய கெமிக்கல் போடுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறவங்க ஒரே ஒரு கெமிக்கல் போடுறோம். சோப் கரையாமல் இருக்கிறதுக்கு அவங்க நிறைய கெமிக்கல் போடுவாங்க பெரிய பிஸ்னஸ்ங்கெலாம். நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, வெறும் கிளாசிக் சோடா மட்டும்தான் காமிக்கிறேன். அலிவேரா ஜல்லிஸ் காமிக்கிறேன், தேங்காய் எண்ணெய் காட்டுறேன், அவ்வளோதான். அது வந்து ஒரிஜினல் சோப்பு நம்ம வீட்டுக்கு த தயாரிக்கிறதுனால பாமாயில் எதுவுமே கலக்காமல், பாமாயில் நிறைய பொருளெல்லாம் கலந்தோம்னா சீக்கிரம் கரையாது. இந்த சோப்பு நம்ம கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே நுரை நல்லா வரும் தேங்காய் எண்ணெய் சோப்பில். அதனால் நம்ம வெறும் தேங்காய் எண்ணெயும் கிளாசிக் சோடாவை மட்டும் பயன்படுத்துகிறோம். அதுக்கு ஜல்லு வந்து அதுக்கு என்ன நம்ம ஊற்றுறோமோ அந்த இது நான் ஊற்றிக்கிறேன். நான் வந்து நிறைய செய்கிறது கத்தாழை சாறில் தான் செய்வேன் நிறையா சோப்பு. இந்த வாட்டி தான் உங்களுக்கு ஆரஞ்சு பழம் தோல் போட்டு செஞ்சு காமிச்சேன். அதுவும் ரொம்ப சூ எல்லாம் ஒரு சோப்பு கூட இல்லை. அதை அடுத்த தடவை நான் க செய்ய போகிறேன். இது செஞ்சு முடிஞ்சோடனே நான் அந்த சோப்பு செய்ய போகிறேன். பாட்டி கொஞ்சம் நேரம் பேசுவேன், கேளுங்க. ஏன்னா இது செய்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பாட்டி இவ்வளோ நேரம் பேசுகிறாங்களேன்னு போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் இருக்கிற இதை உண்மையாக உங்கள்கிட்ட இதை செய்கிற நேரம் தான் பேச முடியும். அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் பாட்டி வந்து எல்லா சோப்பையும் கொடுத்துட்டேன். பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்டாங்க, எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு. எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். எல்லாம் காலியாகிடுச்சு. இப்போ மறுபடியும் செய்ய போகிறேன் சோப்பு. அப்படி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா சிம்பிளாக வீட்டில் நீங்கள் எப்படி இல்லத்தரசிங்க கற்றுக்கிறணுமோ அது கற்று உங்களுக்கு வேண்டுங்கிறத நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எல்இஎஸ் ஊற்றிக்கிறேன், இரநூறு கிராம் ஊற்றிக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், ஒரு லிட்டரில் இரநூறு கிராம் ஊற்றிக்கிட்டேன். மூடி வச்சிடலாம். இரநூறு கிராமுக்கு மேலே ஊற்றாதீங்க, நம்ம ஒரு லிட்ரு தான் தயாரிக்கிறோம். இப்போ இது கூட இப்படி தான் வெள்ளையாக இருக்கும், நுங்கு மாதிரி இருக்கும். பாருங்கள், எட்நூறு மில்லி தண்ணி பார்த்துக்கோங்க. எட்நூறு எட்நூறு மில்லி தண்ணி வச்சுருக்கிறேன். எட்நூறு எட்நூறு மில்லி தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன் பாட்டி. இது வந்து இப்போ இரநூறு கிராம் ஊற்றிட்டேன். இப்போ எட்நூறு மில்லி தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஓகேவா? நீங்கள் வாட்ரு கேனில் அளந்து ஊற்றிக்கோங்க. ஒரு லிட்ரு வாட்ரு can இது. இதை நல்லா கலக்கலாம். இது எப்படி உங்களுக்கு நிறையா பாத்திரம் பெரிய குடும்பமாக இருந்தால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரும். சின்ன குடும்பமாக இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஒரு மாதம் கூட வரும், இருபத்தஞ்சி நாள் வரும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கைக்கு எந்த ஒரு கெடுதலும் இருக்காது. ரொம்ப ரொம்ப நன்மை நம்மளுக்கு. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு காசும் மிச்சமாகும். இப்போ எஸ்எல்இஎஸ் வந்து இப்போ கொஞ்சம் விலை ஏறிடுச்சு. நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா தான் நினைக்கிறேன். பசங்க ஆமாம், நூற்றம்பது ரூபா. நீங்கள் புதுசாக போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக சொல்லுவாங்க. நீங்கள் பழசாக நீங்கள் வாங்கின மாதிரியே நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நம்ம ரொம்ப நாளாக கெமிக்கல் வாங்குகிற மாதிரியே எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க, நடந்துக்கோங்க அவங்கக்கிட்ட. நம்ம புதுசாக இப்போ தான் வாங்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டால் விலையை ஏற்றி சொல்லுவாங்க. எல்லா கடைக்காரங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க, கெமிக்கல் கடைக்காரங்களும். புதுசாக நம்ம வாங்கி ஏதாவது செய்ய போகிறோம்னு போய் கேட்டோம்னா எல்லாமே டபுள் விலையாக சொல்கிறாங்க. இது நான் முதல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வாங்கும் போதெல்லாம் எண்பத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா தான் இருந்தது. இப்போ நூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. நூற்றம்பது ரூபா நம்ம நாலு தடவை அஞ்சு தடவை செய்யலாம். இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கெமிக்கல் உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு நம்ம வீட்டு உப்பே தான் எடுக்கிறேன் பாருங்கள்.
கலர் ஃபுட் கலர் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் தேவையோ, க்ரீன் கலர் இருந்தால் க்ரீன் கலர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுறாதீங்க. நீங்கள் இப்படி கலக்கும் போதே கெட்டி பதத்துக்கு வரும், அப்போயே தெரிஞ்சுக்கலாம். கெட்டியாக ஜல்லு மாதிரி வரும் கலக்கும் போதே. ரொம்ப அதிகமாக போயிட்டால் அப்புறம் தண்ணி ஆயிரும். ஜல்லு மாதிரி வரும்போது நிறுத்திக்கோங்க. பாருங்கள் எப்படி ஜல்லு மாதிரி வருது பாருங்கள். செண்டு உங்கள் விருப்பம், செண்டு வேணால் ஊற்றிங்க. நான் சோப்புலலாம் செண்டு இது வரைக்கும் ஊற்றுனதே இல்லை. சோப்பில் சோப்பில் ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய காசு நீங்கள் மிச்சம் பண்ணலாம். நம்ம இஷ்டமாக செலவும் பண்ணலாம். ஒரு அளவுக்கு நம்ம காசுக்கு வா ஒன்று வாங்கினா ஒரு சமயம் நம்மக்கிட்ட காசு இருக்கும், ஒரு சமயம் காசு இருக்காது. எல்லாம் ஒரே டைமில் காலியாகும். பாத்ரூம் லிக்விட் காலியாகும், ஃபினாயில் காலியாகும். நம்மளுக்கு பாத்திரம் க கழுவுற லிக்விட் காலியாகும். அதனால் அதெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா காசு நிறைய மிச்சம் பண்ணலாம். கற்று வச்சுக்கோங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். பிளெண்டர்லாம் வேண்டாம், நீங்கள் கையிலேயே கிளறுனீங்கன்னா தான் பிளெண்டர் வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும். அந்த மாதிரி சீக்கிரம் ரெடி ஆகக்கூடாது, நம்ம கையில் தான் கலக்கி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சால்ட்டே போடுங்க போதும். பாருங்கள் எவ்வளோ ஜல்லாயிடுச்சு பார்த்தீங்களா, போதும். இனி உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கெட்டித்தன்மை வந்தோடனே எடுத்துருங்க. பாருங்கள் எப்படி ஜல்லு மாதிரி ஆயிடுச்சு. இது நம்ம உடனேயே பாத்திரம் கழுவலாம். நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஜி சால்ட்டு பாருங்கள், வாங்கி வச்சு ஒரு வருஷம் ஆச்சு, அப்படியே தான் வச்சுருக்கிறேன், ஓப்பனே பண்ணலை. இது எனக்கு போடுறதுக்கு இஷ்டமே இல்லை. கெமிக்கல் வாங்கும்போது இது வாங்கி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் நான் இது ஓப்பனே பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. நம்ம வீட்டு சால்ட்டே போடலாம். ஏன்னா கையில் வந்து எனக்கு நகம் போகவும் ஒரு பயம் வந்துருச்சு.
இந்த கெமிக்கல் நம்மளுக்கு சேரல. அதனால் நம்ம வீட்டு சால்ட்டே போட்டால் என்னன்னு சொல்லி தான் நான் வீட்டில் உள்ள சால்ட்டே போட்டேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது நம்ம வீட்டு சால்ட்டு, அதே போடலாம். அதில் சோடியம் வந்து கம்மியாக இருக்கும், அதில் சோடியம் இருக்காது. அது வந்து சோடியம் கலந்த உப்பு, அதுவும் உப்பு தான். இப்போ நம்ம வீட்டு உப்பு தான் நான் போட்டிருக்கேன். நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலரு நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். நான் வீட்டில் இந்த கலர் தான் இருந்தது, அதனால் போட்டுட்டேன் ஆரஞ்சு கலர். எவ்வளோ திக்காக எவ்வளோ ஜல்லு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இதுக்கு நம்ம உங்களுக்கு வந்து லெமன் எசன்ஸாக இருக்கட்டும், என்ன இந்த மல்லிகைப்பூ எசன்ஸு, அப்புறம் வந்து இது என்ன பாருங்கள் எவ்வளோ திக்காக. நாங்கள் வீடியோ ஸ்கில்லே பண்ணல, வீடியோ கட் பண்ணாமல் அப்படியே தான் உங்களுக்கு டைரெக்டாக அப்படியே தான் லைவாக காமிக்கிறேன். வீடியோ கட் பண்ணாமல் தான் நான் காமிக்கிறேன் எப்படி கலரணுன்ட்டு. ரொம்ப ஈஸியான இது. நான் வீடியோ கட்டே பண்ணல, அப்படியே தான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதே தான், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்க இந்த அளவுக்கு இது ஒரு லிட்ரு. இப்போ இரநூறு கிராம் இது ஊற்றணும் இல்லையா, அது என்ன எஸ்எல்எஸ் இரநூறு கிராம் ஊற்றணும். எட்நூறு மில்லி தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான். கரெக்டாக செய்யணும். நீங்கள் தண்ணி மட்டும் அதிகமாகவோ ஆர்ஓ வாட்டர் தான் செய்யணும். தண்ணி கம்மியோ கம்மியாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் வந்து ரொம்ப இந்த மாதிரி லிக்விட்டாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஊற்றினாவே போதும், பாத்திரம் நல்லா வள வள வளன்னு நல்லா வரும். சோப்பு நுரையை விட அதிகமாக வரும். நம்ம சீக்கிரம் நிறையா பாத்திரம் நம்ம க்ளீன் பண்ணலாம். நான் உங்களுக்கு பாத்திரம் இதில் க்ளீன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நுரையெல்லாம் அடங்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. ரொம்ப காசு மிச்சம் பண்ணலாம். நீங்கள் சென்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மறிக்கொழுந்து சென்ட்டு தான் என்கிட்ட இருக்குது. இல்லை எலுமிச்சம்பழம் சென்டெல்லாம் காலி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன் பாட்டி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பாட்டிக்கு ஒரு மாதத்துக்கு வரும். நான் ரொம்ப திக்காக பாட்டி செஞ்சுருக்கேன்னா தண்ணியாக செய்ய வேணாம். தண்ணியாக செஞ்சிங்கன்னா சீக்கிரம் காலியாயிரும். நிறையா வேணுமேன்ட்டு இப்போ கரெக்டாக அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். நம்ம அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. நிறையா செய்யலாம். ரெண்டு இவ்வளோ திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலான்னா அது சலசலன்னு ஆயிரும். கரெக்டாக இரநூறு மில்லி, நூறு மில்லிக்கு நானூறு மில்லி தான் தண்ணி ஊற்றணும். அது ஆர்ஓ வாட்டர் தான் ஊற்றணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இரநூறு மில்லிக்கு எட்நூறு மில்லி தண்ணி ஊற்றுங்க, ஒரு லிட்ரு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு லிட்ரு கிடைக்கும். இந்த ஒரு லிட்ரு வந்து இப்போ இது வந்து நம்ம கொஞ்சம் ஊற்றினாவே போதும், நம்ம பாத்திரம் நல்லா க்ளீன் ஆயிரும். நம்ம கைக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. நம்ம வீட்டு சால்ட்டு தான் நம்ம போட்டிருக்கோம்.
வீட்டு சால்ட்டு போட்டே செய்யுங்க. புதுசாக செய்கிறவங்க நம்ம வீட்டு சால்ட்டு போட்டே செய்யுங்க. அதனால தான் உங்களுக்கு நான் வீட்டில் இருக்கிற சால்ட்டை போட்டு காமிச்சிருக்கிறேன். நல்லா இது வேணும், நம்ம வியாபாரம் பண்ணணும், இன்னும் நல்லா திக்காக வரணும், நிறையா அது நம்ம செய்யணும் அப்படின்னா ஈ சால்ட்டு, இந்த சால்ட்டு வாங்கி க கெமிக்கல் கடை கெமிக்கல் கடையிலே கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் இந்த சால்ட்டு. இந்த சால்ட்டு வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி தான் நீங்கள் கெமிக்கல் கடையில் கேட்டிங்கனாலே அவங்கெல்லாம் சொல்லித் தருவாங்க எவ்வளோ போடணும் என்ன போடணுன்ட்டு. இப்போ பாட்டி வந்து இந்த ஸ்பூனில் வந்து நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நாலு ஸ்பூன் தான் போட்டேன். இந்த பாருங்கள், இந்த சின்ன ஸ்பூன் தான் இது. அது வந்து டீஸ்பூன். இதில் நாலு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். நாலு டீஸ்பூனுக்கு திக்காயிருச்சு. விட்டுருங்க. எல்லாம் நிறைய சால்ட்டு போட்டிங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா ஜல்லு பதத்துக்கு வரும்போது விட்டுருங்க, போடாதீங்க சால்ட்டு அதிகமாக போடாதீங்க. இது நல்லா கொஞ்சம் நுரையெல்லாம் அடங்கினோன்னு பாட்டி பாட்டிலில் ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், பாத்திரம் இருக்குது. இப்போ இந்த லிக்விட் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதில் இருக்கு இல்லையா லிக்விட்டு, உங்களுக்கு இந்த லிக்விட்டை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன். அதில் எத்தனை பாத்திரம் தேய்க்கிறேன்னு பாருங்கள். இதை கழுவி காமிக்கிறேன். சூப்பராக அந்த மாதிரி செஞ்சு ஊற்றுறதுனால நல்ல மணம் அடிக்குது பாத்திரங்கள்லாம். நல்லா வளவளன்னு இருக்குதுங்க. பார்த்தீங்க எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சுன்ட்டு. பாட்டி தான் யூஸ் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்க. இருக்கிற தேய்ச்ச பாத்திரம்லாம் கழுவிடுறேன். எவ்வளோ நுரை வருது பாருங்கள் தண்ணியிலேயே. பாருங்கள் நுரைய.
பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த சோப்பை விட ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பயன்படுத்துங்க. இது பாத்திரம் விட்டால் பாட்டி எல்லா பாத்திரையும் கழுவுற வரைக்கும் வீடியோ காமிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ இதில் மீதி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள் பாத்திரம். சத்தம் எப்படி கேட்குது பாருங்கள். நல்லா பள பள பளன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா பாட்டி ஒரே ஒரு எஸ்எல் இஎஸ் உப்பு தண்ணி இது மூணு வச்சு பாட்டி உங்களுக்கு ஒரு லிக்விட் காமிச்சிட்டேன். இந்த லிக்விட் பாத்திரம் கழுவுறதையும் பாட்டி காமிச்சிருக்கிறேன். அவ்வளோ பளபளன்னு ஆயிரும் பாத்திரம். நீங்கள் எங் எவ்வளோ ஒரு நம்ம மட்டன் சிக்கன் இதெல்லாம் செஞ்ச பாத்திரமும் அப்படியே அழகாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி பதினஞ்சு இருபது வருஷமாக இதான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. இதே மாதிரி எஸ்எல் இஎஸ்ன்னு கேட்டிங்கன்னா போதும். வீட்டில் உள்ள சால்ட்டே போட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக போடுங்க. கெட்டித்தன்மை வரும்போது நிறுத்திடுங்க. ஒரு நாலு ஸ்பூன் பாட்டி இப்போ போட்டேன் இல்லையா, அப்போ இரநூறு மில்லு நூறு மில்லு நூறு போட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போடுங்க சால்ட்டு. வீட்டு சால்ட்டே போடுங்க. நம்ம கைக்கெல்லாம் எந்த எஃபெக்ட்டும் வராது, நல்லாயிருக்கும். எனக்கு கடையிலேருந்து வாங்கி செஞ்சோம்னா பாட்டியோட நகம் பூரா போயிடும். பாட்டியோட நகம் பூரா அந்த நகம்லாம் பார்த்திங்கன்னா போயிடும். அதனால் பாட்டி அதிலேருந்து தான் வீட்லேயே நான் செஞ்சு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இல்லத்தரசிங்க எல்லாருமே இந்த மாதிரி இல்லத்தரசிகள் பாட்டி ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் பாட்டி சாரி, மன்னிச்சிருங்க. பாட்டிக்கு சரியானபடி பேசுகிறதுக்கு இப்போ தானே பேசுகிறேன் யூடியூப்பில், அதனால் சரியானபடி பேசுகிறதுக்கு கொஞ்சம் தவறாக இருந்தால் நீங்களே திரு தா பாட்டி கமெண்டில் சொல்லுங்கள், இப்படி பேசுங்க பாட்டின்னு சொல்லுங்கள். ஓகேவா? ம் இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு நீங்களாம் பயன்படுத்துங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் ப வாங்கி பயன்படுத்திங்கன்னா காசு ரொம்ப மிச்சம் பண்ணலாம். அடுத்து பாட்டி சோப்பு எப்படி செய்கிறதுன்னு பாட்டி சொல்கிறேன். ஓகேவா? Thank you.